அனைவருக்கும் காலை வணக்கங்க. ஐஸ்வர்யம் தரும் செம்பருத்தி பூக்கள் இது. நம்ம வீட்டில் முன்னாடி இருந்ததுங்க, அப்படியே காஞ்சிடுச்சு. அப்புறம் தேடி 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 கிடைக்கல. ஒரு வழியாக நேற்று கிடச்சிடுச்சுங்க. இதில் நிறைய மொட்டுக்களும் நிறைய பூக்களும் கொடுப்பாங்க. நம்ம எப்படி ஜிமிக்கி செம்பருத்தியை சொல்கிறோமோ அந்த மாதிரி நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க எல்லா நாட்களிலுமே. அப்படியே இன்றைய பூக்கள் வரவுங்க இது. இன்றைக்கி உள்ள பூக்கள் தான் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் பூத்திருந்தாங்க. அப்படியே காய்கறியில் வெண்டை அறுவடை கொஞ்சம் கிடச்சிருந்தாங்க. அவங்களே அறுவடை பண்ணியாச்சுங்க. டெய்லி அறுவடையை சொல்லிகிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி உரங்கள் கொடுக்க ரெடி ஆகிட்டாங்க. கொஞ்சம் மழையும் விட்டாச்சு, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பூக்களும் கொஞ்சம் வரத்து கம்மி ஆகிட்டாங்க. அதனால் உரங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல ரிசல்ட்டு கொடுக்குற உரம் நம்ம நிறையா வீடியோஸில் போடுற உரங்கள் தான் இன்றைக்கி நான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். என்ன மாதிரி உரம் கொடுக்கலாம், எப்படியெல்லாம் நம்மளால் செடிகளை நல்லபடியாக வளர்க்க முடியுன்றதுக்கு கருப்பு உளுந்துங்க, கேழ்வரகு, கொஞ்சம் வெந்தயம். அப்படியே இதை வந்து அரைச்சி புளிக்க வச்சுட்டேங்க. ஒரு ஒரு வாரம் புளிக்க வச்சுட்டேன். கொஞ்சம் பச்சை பயிறு, கேழ்வரகு, பச்சை பயிறு, கருப்பு உளுந்து, வெந்தயம் எல்லாமே போட்டு நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு அப்புறம் புளிக்க வச்சு நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணோங்க. எப்போவும் சொல்கிற அதே தான், ஒன் எயிட்டு டென்னு ரேஷியோ. எல்லா செடிகளுக்கும் ஒரு கப் அளவு கொடுத்துட்டு வரேங்க நான். இன்றைக்கி முதல் வேலையாக காலையிலேயே உரங்கள் கொடுக்க தயாராகி உரங்கள் கொடுத்து முடிச்சிட்டேங்க. நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம் நம்ம பூக்கள் வரத்து எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். எல்லா செடிகளுக்கும் ஊற்றிட்டு வந்துகிட்டே இருக்கிறேங்க. இது வந்து நம்ம இப்போதைக்கு வந்து பூக்கள் செடிகளுக்கு இந்த உரம் கொடுத்துருக்கேன். காய்கறி செடி செடிக்கு நாளைக்கு உரங்கள் கொடுப்பாங்க. அது என்ன மாதிரி உரங்கள்ன்றதை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இதுதான் கொடுக்கணும், அதுதான் கொடுக்கணும், ரெண்டுமே ரெண்டு செடிகளுக்கும் கொடுக்கலாம். நான் ஒரு பக்கம் வந்து இந்த உரங்கள் கொடுத்துருக்கேன், இன்னொரு பக்கம் வேறு உரங்கள் தயாரித்து வச்சுருக்கேங்க. அது நாளைக்கு வீடியோஸில் பார்த்துடலாம். நம்ம ரெண்டுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுக்குற ஒரு உரங்கள் தாங்க இது. பெரிய செடியாக இருந்தால் ரெண்டு மக்கு கொடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீக் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்களோட நம்ம தளிர்கள் எப்படி வருவாங்கன்றதை பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு சத்து உள்ளதுங்க செடிக்கு இது. எல்லா சத்துக்களும் இந்த ஒரு உரங்கள்லேயே கிடைக்கும். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவானது நமக்கு.
புரோட்டீன் சத்து, கால்சியம் சத்து, அயன் சத்து, மல்டி விட்டமின்ஸ்ன்ற மாதிரி எல்லா சத்துக்கள்லாம் அடங்கிய ஒரு இதான் பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம்ன்ற மாதிரி. இது செடிகளுடைய வளர்ச்சியை தூண்டி நம்ம செடிகளில் நிறைய பூக்கள் நிறைய பூக்கள் வைக்குங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு உரங்கள் தான். இப்போ எல்லாமே நான் ஓரளவுக்கு கட் பண்ணி விட்டுருக்கேன். இந்த நேரத்தில் நம்ம உரங்கள் கொடுக்கும்பொழுது செடியுடைய வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், பூக்களும் நிறைய கிடைக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் மாடி தோட்டத்தில் நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ தரை தோட்டத்தில் கொடுத்துருக்கேன் ஃபஸ்ட் டைமு. பாருங்கள், பூக்கள் பாருங்கள், ரோஜா வரத்து அதிகமாகிட்டே இருக்குது. நம்ம தேவையான அளவு பூக்கள் கிடச்சிட்டே தாங்க இருக்குது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே தான் இருக்கீங்க. என்னுடைய தோட்டத்து பூக்களை பார்த்து நீங்கள் ரசிக்கிறது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல லைக் பண்ணுறதுலையுமே எனக்கு தெரியுதுங்க. அழகான ரோஜா பூக்கள், அரளி பூக்கள், காகரட்டான், ஜிமிக்கி சம்பத்தி பூக்கள் இன்றைக்கி ரெண்டு கொடுத்துருந்தாங்க சிகப்பு கலரில். பறிக்க பறிக்க பூக்கள்ன்ற மாதிரி பூக்கள் கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. பார்த்து ரசிச்சிடுங்க.